தானே அதுக்கு தெரியும்.
ஆ குழந்தை மண்டை ஹேர் கட்டை பார்த்தாலும்
ஆ
சரி, ரெண்டு அம்மா இருக்கு.
பாரு.
ரெண்டுமே அம்மா மாதிரி இருக்கு.
அது அப்பா.
ஏய், அந்த குட்டியை தூக்கிட்டு போயிடுமா வீட்டுக்கு?
ஆ, கூட்டிட்டு தூக்கிட்டு போங்க. அவங்க பின்னாடி துரத்திட்டு வருங்க எல்லாம்.
பாக்குது பாரு, குட்டியை பிடிச்சிருந்தா பாக்குது.
ஏங்க நீங்க எட்டி போங்க, அதான் குட்டியை பார்த்து வச்சுட்டு
இல்லை இல்லை, ரெண்டுமே அது.
ஒரு நாள் நான் லீவ் போட்டேன். பதினெட்டு நாள்ல ஒரு நாள் லீவ் போட்டேன். பதினா ஒரு பதினஞ்சு மரம் தான் விழுந்துருது. நம்ம இடத்த மாத்திருவோம்.
தக்கிச்சு ஆடிட்டு போவோம்.
வாட்டர் ஃபால் தான் வச்சிருக்காங்க. பட் ஆனால் அது பேக்லலாம் ஆள் இருந்தால் தான்டா எடுப்பாங்க. ரெண்டு பேர் இருக்காங்கலாம் எடுக்க மாட்டாங்க.
சேலக்கதை எடுங்க. ஏன் இங்கிட்டு வாங்க, தாங்க பாருங்க.
ஏய் இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இதோ இங்கே வாங்க, இங்க வாங்க.
பின்னாடி பாரு பாபா.
அதுங்களுக்கு சின்னது கூட பொறுக்கி சாப்பிடுதுங்கடி.
ஏஞ்சிடவா?
மக்கா தண்ணியை சாமி உட்காரு. ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் அது அது இறங்கி சாப்பிடுது.
அது பிறகு பிறகு இது ஜெயிச்சு இது மாதிரியே சம்பக்கா மாதிரியே. இதுதான் இதோட பிரச்சனை. கூட்டிகிட்டு போயிடும் அழகா.
எப்படி புடுங்கிட்டு போகுது பாருங்கண்ணா.
எதுக்கு தெரியுது வர அதுக்கு? டே
சரி சரி, எதுக்கு அழுவுற?
பயப்படுச்சு பயப்படுச்சு.
அது கரெக்டாக தெரிஞ்சிருச்சு. இது உள்ளே இருந்தது பார்த்துருச்சு.
ம், எடுங்க. நான் சாலோட
நான் சாலை என்ன எடுத்து போயிடுங்க.
நான் விடுங்க அத.
ஆ பிடுங்காதீங்க அதுக்கிட்ட, மூஞ்சில வச்சே பண்ணிட போகுது. ஆ பின்னாடி வருதுண்ணா,
பரவாயில்ல, விடுங்க விடுங்க. வாயில வச்சிருச்சு வேற, அது வேணாம் விட்டுருங்க.
காலேஜ் இதையா?
ஆ, அந்த இது ஐயோ வேண்டாம் விட்டுருங்க.
அது எடுத்துட்டு போயிடுச்சு.
தூக்கி போடுங்கண்ணா, தூக்கி போடுங்கண்ணா.
இந்த பாருங்க சிவப்பு குரங்கு திரும்பி வந்துருச்சு.
அது இல்லை, இது
அது வேற குரங்கு, இது சிவப்பு குரங்கு வேற. ஏ நம்மள அட்டாக் பண்றாங்க. இங்கே பாரு, இங்கே ஒன்று வருது. ஏ வேணாம் வேணாம். நோயிட்டா என்ன? அவங்க அப்பா அவங்க அப்பா அவங்க அப்பா அதே முறைக்கிறாங்க.
இது எல்லா பக்கத்துல இருந்து வருது.
பா, என்னப்பா நீ இவ்வளோ இருக்க இந்த பார்க்ல?
பாருங்க, பேக் பேக போடுங்க.
என்னப்பா இப்படி பண்ணிட்ட?
அந்த பேக்கே அதை எடுத்துரும் வேற.
உன் தண்ணியை நீயே குடிக்கிற பாத்தியா உனக்கு? எங்க அப்பா
என்ன அங்கங்க ஒண்ணு நிக்குது?
இப்படி பண்ணுங்க.
அது இப்படி ஓடணும்னாலே போதும்.
காலி காலி எல்லாம் மடையே போச்சே. ஏ, அங்க ஒரு குரங்கு, இங்க ஒரு குரங்கு. என்ன வாங்க. போய் தீனி போட்டு வேணாம் சுத்தி
ஆனா உங்க குடும்பம் தானே பண்டாரம் குடும்பமா அதுங்களும் இருக்கு பாரு.
அங்க இருக்கா?
இங்கே போய் ஒன்று பின்னாடி போயிட்டு இருக்கு.
ஏய் அப்படிலாம் கத்தாத. ஏய் போ போ.
எதுவும் இல்ல இல்ல, காலி காலி.
ஏ நவுறு நோய் அங்க பூலாம் இருக்குல்ல, அதெல்லாம் திங்கும்.
ஒரு குரங்கு என் பூ எடுத்துட்டு ஓடிடுச்சு.
தேய்ச்ச வேற திங்குது சாரா.
ஆ
இந்தாங்கண்ணே. அங்க பாருங்க, பூவை என்ன பண்ணிட்டு இருக்கு? யார் போகுது?
ஏன் பூ நல்லா வாழுங்கப்பா.
ஏ
சொல்லுது, நான் தண்ணி குடிக்க வந்தேன் என்ன அப்படின்னு அது கேக்குது.
ஐயோ ஐயோ,
ஐயோ, வேற பக்கம் போயிருமா?
அப்ப நம்ம போய் தான் ஆகணும். எங்கேயாவது தண்ணி தேடி போவோம் வாங்க. போய் எருமை மாடு மாதிரி கொஞ்ச நேரம் ஊரு.
Thank you. கொடுங்கள.
ம்
குரங்கு இன்னும் இங்கே தான் சுத்துது.
மூணு கால் குரங்குடா.
ஏய் குரங்கு இருக்கு, பார்த்து வாங்க.
இந்த குப்பை தொட்டி இருக்கு, டைப்பர் தூக்கி இங்க போட வேண்டியதான்.
குப்பை தொட்டி கிடையாது, அது எல்லாம் சமப்படுத்தி வச்சிருக்காங்க.
இறச்சி விடுறதுக்கு. ஆமா, குப்பையெல்லாம் போட்டு ஒண்ணா
இனிமேல் எதையும் பிச்சு சாப்பிட முடியாது போலயே.
ஆஹா, அது குப்பை இல்லை, எரிஞ்சு போனது அவ்வளோ இருக்கு.
பரவாயில்ல விடு, அதுல போடுவோம், எரிப்பாங்க.
ஏன் என்னடி இங்க ஒண்ணு உட்காந்துருக்கு? ஏன் அது டயப்பர் தான்.
ஏ அழகா வந்து உங்களுக்கு தான் ஆட்டையை போட்டு போயிட்டே இருக்கும். பேக்கை தான் பார்க்க வரும்.
வச்சுக்கோங்க.
பேக்ல இருந்து ஏதாவது ஆட்டை போடு.
அதுவே விளையாடுது.
துரத்தி விடுங்க.
துரத்துனா எகிரிட்டு வரும்டி எருமை.
துரத்திருக்கீங்களா?
ஆ எங்க விரட்டணும்?
ஏய் வருதுப்பா அது.
ஏ அது கால் முடியாம இருக்குதா?
ஏ ஜெய்ஸு, எல்லாம் பிள்ளைங்கள பார்த்துக்குங்க.
ஏய் ஏய் பிள்ளைங்க பக்கத்துல இருக்குங்க.
அங்க உட்காந்து. ஐயோ
மல்லிச்சுன்னு வைக்க போறோம் பாரு. விளையாடு போ. ரொம்ப கெட்டு போயிட்டு வர வர.
சார், கால் கிட்ட ஒரு உங்க அம்மா போயிட்டு.
கையை நீட்டி இருக்காதீங்க, வருது பாருங்க.
வராது வராது வராது, பயப்படாதீங்க.
ஏய், கையை நீட்டாத, கூப்பிடுறேன்.
அதுங்களும் நம்மளும் ஒண்ணுதாங்க. வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். கடைசி ஒண்ணு ஒண்ணு பாக்குது சைடுக்கனால.
சக்தி வராப்ல.
இந்த குட்டி ஒண்ணு இங்க வருது.
எல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கிணறு தேடி அலையுது அது.
அங்க உட்காந்து
இல்ல,
வாழைப்பழம் இல்லையா?
காத்து கேக்குது. யார் காசு போட்டுருவா?
ஐயோ, இங்க பாரு, வாழை பிடிச்சி எப்படி.
என்ன அது?
ஒண்ணு மட்டும் வேறயா?
குரங்கு சொல்லு. நாய் எங்க எங்க கிடக்கு?
ஆமா, குரங்கு அப்பால.
ஏன் சண்டை போடுது சம்பகா?
நான் விக்கி தீனிய வெளில எடுத்தான். ஐயோ வந்துட்டீங்கடா உள்ள சொல்லுது.
வந்து பழுத்து போட்டு.